வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் குற்றங்கள் குறித்து பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடுவது குறைவாகவே உள்ளது. மாவட்ட உரிமையியல் நீதிபதி வருத்தம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் சர்வதேச நீதி தினம் சோளிங்கர் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் சார்பில் வட்ட சட்ட பணிக்குழு விழிப்புணர்வு முகாம் மாவட்ட உரிமையியல் நீதிபதி நித்யா தலைமையில் மாவட்ட நீதித்துறை நடுவர் நிலவரசன், வட்டாட்சியர் ராஜலட்சுமி ஆகியோர் முன்னிலையில் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் பஞ்சாயத்து வளாகத்தில் சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி நித்யா கலந்து கொண்டு பேசுகையில், பொதுமக்கள் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, குற்றங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ பொதுமக்கள் குற்றங்கள் குறித்து நீதிமன்றத்தை நாடுவது குறைவாகவே உள்ளது என பேசினார். பொதுமக்கள் உங்கள் பிரச்சனைகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தால் வழக்கறிஞர் வைப்பதற்கு போதிய நிதி வசதி இல்லாத மக்களுக்கு இலவச வழக்கறிஞர்கள் அரசு வழங்குகிறது. மேலும் தங்கள் பிரச்சனைகளை வழக்கறிஞர்கள் கொண்டு சட்ட ஆலோசனை வழங்கவும் நீதிமன்றங்கள் தயாராக உள்ளது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் பேசினார். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரகுராம்ராஜ், அரசு வழக்கறிஞர்கள் சுதாகர் உஷா, வழக்கறிஞர் சங்க தலைவர் சக்கரவர்த்தி, வழக்கறிஞர் ரகுராம்ராஜ் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்னை பொறுத்த வரைக்கும் குற்றங்கள் வந்து ரிப்போர்ட் ஆகிறதே கம்மியாக தான் இருக்கு. குற்றங்கள் வந்து நீதிமன்ற கவனத்துக்கு வர்றதே ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது குற்றங்கள் நடக்குதுன்னா ஒரு பத்து குற்றங்கள் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகுது. அங்கேருந்து அந்த நீதிமன்றம் வரைக்கும் வர்றது ஒரு மூணு நாலு குற்றங்கள் தான். அந்த மூணு நாலு குற்றங்களும் சரியா ப்ரூவ் ஆகலை அப்படின்னா ஜெயிக்கிறது, அந்த குற்றங்கள் வந்து நடந்திருக்குன்றத ப்ரூவ் ஆகி ஜெயிக்கிறது ஒன்னாதான் இருக்கும். அப்போ நீங்க ரிப்போர்ட் பண்றதே கம்மியா தான் இருக்கு, சரிங்களா? இப்போ சட்டங்கள் கடுமையாகப்பட்டிருக்கின்றது. இப்ப ரீசெண்டா இப்ப வந்து புது கிரிமினல் சட்டங்கள்ல ஒரு விபத்து நடந்திருக்கு, இல்ல வந்து வேற ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ நடந்திருக்கு, நீங்க வந்து உடனே வந்து உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, ரொம்ப கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போனா உங்களுக்கு வந்து டாக்டர் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு கொண்டு வாங்க, அப்பதான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா புது குற்றவியல் சட்டங்கள்ல ஒரு விஷயம் என்ன வந்திருக்குன்னா, எல்லா டாக்டர்ஸும் எல்லா ஹாஸ்பிட்டலும் கம்பல்சரியா உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கொடுக்காத பட்சத்தை அவங்க மேலேயும் கூட ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, சட்டங்கள் கடுமையாக்கிட்டு தான் இருக்காங்க, குற்றங்கள் குறைய சட்டங்களை கடுமையாக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம்.